Chennai மாநகர காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோரை பணியிட மாற்றம் செய்து உள்துறை முதன்மை செயலாளர் அமுதா அதிரடி உத்தரவிட்டுள்ளார். சென்னை காவல் ஆணையராக ஏ அருண் நியமிக்கப்பட்டுள்ளார். இதன் பின்னணியில் சில முக்கிய காரணங்கள் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
Taste Daily. Taste the Daily.
Bahujan Samaj கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் சென்னை பெரம்பூரில் வைத்து வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு அஞ்சலி செலுத்த வந்த பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் மாயாவதி தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என பேசியது தேசிய அளவிலும் கவனத்திற்கு உள்ளானது. சட்டம் ஒழுங்கு தொடர்பாக ஆளும் திமுகவை எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சித்து வருகின்றன. ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த Sandeep Rai Rathore, சென்னையில் கடந்த ஆண்டின் முதல் ஆறு மாதங்களை காட்டிலும் இந்த ஆண்டின் ஆறு மாதங்களில் நடந்த கொலைகளின் எண்ணிக்கை குறைந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அறுபத்தி மூன்று கொலைகள் நடந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஐம்பத்தி எட்டு கொலைகள் மட்டுமே நடந்திருக்கின்றன என்று பேசினார். இது சமூக வலைதளங்களில் கடும் விமர்சனத்துக்கு உள்ளானது. காவல் ஆணையரே பொறுப்பற்ற முறையில் பேசுவதாக எதிர்க்கட்சியினரும் விமர்சிக்க தொடங்கினர். சந்தீப் ராய் ரத்தோரின் இந்த பேச்சு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் அதிருப்தியை கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. இதையெல்லாம் வைத்துதான் சென்னை காவல் ஆணையரான சந்தீப் ராய் ரத்தோரை இடமாற்றம் செய்ய முதலமைச்சர் ஸ்டாலின் முடிவெடுத்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதனால் உடனடியாக சந்தீப் ராய் ரத்தோரை இடமாற்றம் செய்து உள்துறை முதன்மை செயலாளர் அமுதா அறிவித்துள்ளார். மேலும் சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபியாக டேவிட்சன் நியமிக்கப்பட்டுள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நெருங்கும் நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலையை வைத்து எதிர்க்கட்சிகள் திமுகவுக்கு எதிராக போர்க்கொடி தூக்குவதால் அதற்கு முடிவு கட்டவும் சென்னை காவல் ஆணையரை மாற்றுவதற்கான முடிவெடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலை வைத்தும் இந்த மாற்றம் நடந்துள்ளது. சென்னை முக்கியமான பகுதி என்பதால் உடனடி நடவடிக்கை எடுத்தால்தான் இனிவரும் காலங்களில் எந்த அசம்பாவிதமும் ஏற்படாமல் தடுக்க முடியும் என திட்டமிட்டு தேர்தலை காரணமாக வைத்தும் இந்த மாற்றம் நடந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. சந்தீப் ராய் ரத்தோருக்கு பதிலாக அதிரடிக்கு பெயர் போன அருண் சென்னை காவல் ஆணையராக நியமிக்கப்பட்டுள்ளார். காவல்துறையில் சட்டம் ஒழுங்கு, குற்றப்புலனாய்வு என அருணின் நடவடிக்கைகள் கவனத்திற்கு உள்ளானது. சென்னையில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு குறித்த புகார்கள் அதிகரித்து வரும் நிலையில் அருணை காவல் ஆணையராக நியமித்துள்ளது கவனம் பெற்றுள்ளது.
Taste Daily. Taste the Daily.